திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து?
ஔ.
திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு?
ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு.
திருக்குறள் திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர்?
மணக்குடவர்.
சரியான விடை. திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? குறிஞ்சி.
G U Pope.
சரியான விடை. திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது?
ஏலம்.
சரியான விடை. திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடியுள்ள புலவர்கள் எத்தனை பேர்?
ஐம்பத்தி மூன்று.
சரியான விடை. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என பாடியவர் யார்?
பாரதியார்.
சரியான விடை. அடுத்த கேள்வி குறிஞ்சி. அடையெடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது?
திருக்குறள்.
சரியான விடை. அடுத்த வினா முல்லை. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் யாவை?
பனை, மூங்கில்.
சரியான விடை. அடுத்த வினா மருதம். வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்?
லத்தீன்.
சரியான விடை. அடுத்த வினா நெய்தல். திருக்குறளில் ஏழு என்றும் என்னும் பெயர் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது?
எட்டு.
சரியான விடை. அடுத்த வினா குறிஞ்சி. திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் எத்தனை?
முப்பத்தி எட்டு.
சரியான விடை. திருக்குறளில் பொருள்பாலுக்குரிய அதிகாரம் எத்தனை?
எழுபது.
சரியான விடை. திருக்குறளில் இன்பத்துப்பாலுக்குரிய அதிகாரம் எத்தனை?
இருபத்தஞ்சு.
சரியான விடை. அடுத்த அடுத்த வினா நெய்தல். அறத்துப்பாலின் இயல் இயல்களின் எண்ணிக்கை எத்தனை?
நான்கு.
சரியான விடை. அடுத்த வினா குறிஞ்சி. இன்பத்துப்பாலின் இயல்களின் எண்ணிக்கை எத்தனை?
இரண்டு.
சரியான விடை. திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் எது?
திருவள்ளுவ மாலை.
சரியான விடை. பொருட்பாலின் இயல்கள் எத்தனை? திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள் எத்தனை?
முப்பத்தி எட்டு.
சரியான விடை. அடுத்த கேள்வி நெய்தல். ஒப்புரவு என்பதன் பொருள்?